அவர் இல்லன்னா நான் இல்ல நான் இல்லன்னா யாகம் இல்ல யாகம் இல்லன்னா இந்த ஊருக்கு கால்வாயே இல்ல இந்த பெருமை எல்லா பாண்டியராஜ் நல்ல கூட்ட வந்து சுக்லாம்பரதம் கிருஷ்ண கிருஷ்ணாஸ்திரிவா இந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சுட்டு வா என்ன தீர்த்தமோ என்ன தெளிகிறதோ அல்ல அம்மா கத்தலாமா முதல்ல டவல் எடுத்து மூடி இங்க பாருங்க பாக்க கூடாதது எல்லாம் நான் பார்த்ததை வெளியில சொல்ல மாட்டேன் நான் பார்த்ததை நீங்களும் வெளியில சொல்லிடாதீங்க ப்ளீஸ் பயமுடும் பயமுடும் முதல்ல வெளிய போ நீ வெளிய கதவ தாப்பு போடு போடுற போடுற ஓகே ஓகே போடுற போடுற அமனி நேக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் நேக்கு ஒன்னு ஆயிடாதோன்னு

आरमचा <laughs> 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 चीज कलर कलर पोगया में போட்டோ வைக்க பாட்டு யாரு சொல்லுக்க நான் கேசவான அந்த போட்டோ தூக்கி எறிடா

மச்சான் யோசிக்கிற எங்க அம்மா இவங்க எல்லாரும் மேலயும் அன்பை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இவங்க என்னடா எங்க அம்மா மேல வெறுப்ப வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேர்ந்துருங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டே இருக்குடா என்ன செய்யறதுன்னு புரியலடா எங்க அப்பாவை பத்தி தெரிஞ்சும் கூட போட்டோ எடுத்து எதுக்காங்க வச்சேன் உங்க அத்தையோட போட்டோ ஸ்டோர் ரூம்ல இருந்தா இந்த வீட்டுக்கு தான் நல்லது இல்ல அதனாலதான் எடுத்து ஹால்ல ஓகே ஹலோ ஏண்டா யாக நல்லா நடத்தின் யாகமா நீ வீரபாண்டியன் ஐயா யாத்திரை பண்ணிட்டு இருக்கா யாகம் அது நான் யார் வீட்லயும் எந்த யாகமும் பண்ணலங்கப்பா என்ன இது பக்கத்துல யாரோ மந்திரம் சொல்ற மாதிரி கேட்டு இருக்கேன்

அந்த யாகத்துக்காக நீங்க தர தட்சணையை ஆத்துக்காரு தான் கொடுக்கணும் அது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க பணத்தோட பூ வச்சு கொடுக்குறேன் இதை பாருங்க பாண்டியராஜன் நான் இல்லாத நேரத்துல பூவோட எங்க ஆத்துக்கு போன எல்லாம் அது நல்லா இருக்காது பணம் மட்டும் கொடுங்க சரி ஓகே இவன் ஒரு சின்ன பையனா இருப்பா போல இருக்க இதோ வந்துட்டே வணக்கங்க நீங்க பாக்கிறதுக்கு அப்படியே ஆத்துக்காரர் மாதிரியே இருக்கேன் யாருங்க நீங்க என் பேர் பாண்டியராஜுங்க உங்க வீட்டுக்கு இந்த கேஷ் உங்க கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாரு பூ மேல வச்சு குடுக்கலாம்னு பார்த்தா அந்த பூ கிடைக்கல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க தப்பா நினைச்சுக்காதீங்க ஒண்ணு நினைச்சுக்க மாட்டேன் உள்ள வாங்கு அப்படியே வாங்கோ வெயில்ல வந்திருக்கே என்ன சாப்பிடுறே சில்லுன்னு கொஞ்சம் மோர் கொடுங்க எலுமிச்சை பழம் புடிச்சு கொடுங்க நீ ஆத்துக்காரர் கூட எப்போ இப்படிதான் வெயில்ல வந்தா மோர் தான் வேணும் பார் எலுமிச்சை பழம் இல்லனா குடிக்கவே மாட்டேன் அந்த கேஷ் அப்படி குடுக்கறீங்களா செத்துறங்க வந்துறேன் சரி

அப்பா ஒரு முஸ்லிம் வந்து சாஸ்திரியை கூட்டிட்டு வந்துட்டனோ அவ ஒரு முஸ்லிம் கிரதே வீரபடி ஐயோக்கு தெரிஞ்சு போச்சுடா பாட்டிய ராசி இது அவரோட தம்பிக்களுக்கு தெரிஞ்சிருச்சுடா இது நினைக்கவே கஷ்டமா இருக்கு அவன் சொக்க அவ புடிச்சி

ஹோமத்தை அற்புதமா ஏன் நடக்காது அவன் கிருஷ்ணசாஸ்திரி தெரிஞ்சதுன்னா என்ன தூக்கி ஹோமத்தில் போட்டுட்டு பிரமாதமா நடத்துருவீங்க ஆர்த்தி எடுத்துக்கோங்க பாண்டியராஜன் சார் எதுக்கு இப்படி பைத்தியக்கார மாதிரி கத்துற? ஓ காத்து அடிச்சு விட்டானே. காத்து மட்டும் அடிச்சதே. காத்து, கருப்பு எல்லா சேர்த்து தான் மொத்தம் அடிச்சதே. காத்து, கருப்பு எல்லாம் ஆகல. ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க? எதுக்கு? ரொம்ப வருஷம் கழிச்சு என் பொண்டாட்டி உண்டாயிருக்கா? எல்லாம் நீங்க நடத்துன யாத்தோட பலன்தான். நான் என்ன பண்ணேன்? இதுல என் பங்கு எதுவும் இல்ல. இது எல்லாத்துக்குமே காரணம் பாண்டிராஜன் சார். ஆமாங்கயா, இந்த கிரெடிட் மொத்தமும் உங்களுக்கு தான். திருப்பி ராஸ்கல். வாய் மூடுடா. உன் பொண்டாட்டி கர்ப்பம் வந்ததுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? எதையும் அடிச்சு விடுறேன்.

அவருக்கு முன்னாடி யாருன்னு ஆகுங்க தானே பிளான் பண்ணும் எவனோ பண்றதுக்கே பிளான் பண்ணிருக்கா அரே அவன் அப்படியே நம்ம சுலைமான் மாதிரி இருக்கான்ல மாதிரிதான் இருக்கா ஆனா அவன் இல்லை அடம் கொய்கலை பார்வையில எனக்குள்ள ஆள்னுப்பிச்சிருக்கித்தடம் இல்ல சாஸ்தி யாரும் உங்களை நான் போக விட மாட்டேன் இது குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம்

சமாரா இது ஒன்ன தான் குறச்சல் பெரிய புடிங்க மாதிரி புரிവേഷை வேற போட்டு போனீங்க இப்போ அவங்க கிட்ட அடி வாங்கிட்டு எலி மாரி வந்து நிக்கிறீங்க வெக்கமா இல்ல பூ அது வந்து போட்ட போர்ட் பிளான் எப்படி ஃபைலேராச்சுங்கறத பத்தி யோசிக்காம எப்படி போடுறதுங்கிறத பத்தி யோசிங்க